கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் பாஸ் கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். தற்போது கோலாகலமாக I C C T twenty போட்டிகள் நடந்து வருகிறது. மேற்கிந்திய தீவுகள் அணியும் அமெரிக்க அணியும் இதை நடத்தி கொண்டிருக்கிறது. அதை பற்றி பார்ப்போம்.
உலகக்கோப்பையின் கடைசி லீக் போட்டி நாற்பதாவது போட்டி வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கும் afganistan அணிக்கும் இடையிலான போட்டி. இவங்க ரெண்டு பேரும் சூப்பர் எயிட்டில் இருக்கிறதுனால இது ஒரு நல்ல பயிற்சி ஆட்டமாக இருக்கும் இந்த ரெண்டு அணிக்கும். இருந்தாலும் போட்டியை நடத்தக்கூடிய வெஸ்ட் இண்டீஸ் அணி வெற்றி பெறுமா அப்படின்னு கேள்வி வந்தது. வெஸ்ட் இண்டீஸுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா மால் மால் போய் எட்டாம் இடத்துல இருக்கிறது வெஸ்ட் இண்டீஸ்க்கு ஒரு பின்னடைவு. ஆனாலும் விரையாதிபதினு சொல்லக்கூடிய கதிர் வெஸ்ட் இண்டீஸ் தலை மேலே உட்கார்ந்துருக்கிறதும் வெஸ்ட் இண்டீஸ்க்கு சரியில்லை. afganistanஐ பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா afganistanஉடைய அதிபதி பொன் நம்ம பகை பெற்று இருந்தாலும் கூட afganistan தலை மேலே புகர் உச்சம் பெறுகிறார். அப்போ உச்சம் பெற்ற கிரகம் இருப்பதும் வெஸ்ட் இண்டீஸுடைய மால் வந்து இவங்களை நோக்கி வருது. ஆனால் வெஸ்ட் இண்டீஸுக்கு பாம்பு நோக்கி வருவது சிறப்பு இல்லை. வெஸ்ட் இண்டீஸுடைய லாபஸ்தானத்தில் சேய் நீசமாகுது, அது சிறப்பு இல்லை. அதே சமயத்தில் afganistanஉடைய லாபஸ்தானத்தில் மந்தன் நல்லா ஆட்சி பலத்தில் இருக்கார். அப்போ afganistanஉக்கு ஆரம்பத்தில் போராட்டம் இருக்கிற மாதிரி இருந்தாலும் கடைசியில் போட்டி முடிவில் afganistanஉக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு உண்டாகுங்கிறத காண்பிக்கிறது. அனுமானிப்பது நாம், தீர்மானிப்பவன் இறைவன். நன்றி, வணக்கம்.